வேசித்தனத்திற்கு விலகி ஓடுங்கள் என்றார். அப்ப பழைய ஏற்பாட்டில் அநேக இடங்களிலே வேசித்தனம் என்கிற வார்த்தை பயன்படுத்தப்படுகிறது. அதெல்லாம் விக்கிரக ஆராதனைக்கு ஒரு உருவகமாக பயன்படுத்துகிற ஒரு பதம். ஆனா புதிய ஏற்பாட்டு நாட்கள்ல பார்க்கும் பொழுது விபச்சாரம், வேசித்தனம் ரெண்டு பயன்படுத்தும். மாம்சத்தின் கிரியைகள் யாவன, அவை வெளியரங்கமாய் இருக்கிறது. அது விபச்சாரம், வேசித்தனம், காம விகாரம் அப்படின்னு போயிட்டே இருக்கு. அப்போ எது விபச்சாரம், வேசித்தனம், என்ன வித்தியாசம் அப்படின்னு சொன்னால், திருமணத்திற்கு முன்பதாக ஒரு ஆ ஒரு வாலிப சகோதரனோ ஒரு வாலிப சகோதரியோ தன் தகப்பனுக்கு தன் தாய்க்கு துரோகம் செய்துவிட்டு எதிர்காலத்திலே தனக்கு தனக்கு கணவனாக மனைவியாக வரப்போகிற அந்த பையனுக்கும் பொண்ணுக்கும் துரோகம் செய்துவிட்டு திருமணத்திற்கு முன்பதாகவே உடல் ரீதியாக மற்றவர்களோடு தொடர்பு கொள்ளுவது விபச்சாரம் என்று சொல்லப்படுகிறது. வேசித்தனம் என்று சொல்லும் பொழுது திருமணமான ஒரு ஆண், திருமணமான ஒரு பெண் கடவுள் தனக்கு கொடுத்திருக்கிற அந்த கணவனுக்கு மனைவிக்கு துரோகம் செய்துவிட்டு வேறு ஒருவருடைய கணவனோடோ மனைவியோடோ பெண்ணோடோ ஆணோடோ உடல் ரீதியாக தொடர்பு கொள்ளுவதை வேதம் வேசித்தனம் என்று சொல்லுகிறது. அப்ப ஆண்டவர் இந்த ரெண்டு வகையான பாவத்தையும் வெறுக்கிறவராய் இருக்கிறார். இந்த பாவத்திலிருந்து நம்ம விலகி ஓடும்படியாய் கடவுள் சொல்லுகிறார். ஏன் அதை செய்வதற்குரிய நிறைய வாய்ப்புகளை பிசாசு உங்களுக்கு எனக்கு உருவாக்கி கொடுப்பார். ஆனா கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நீங்களும் நானும் இதற்கு விலகி ஓடுகிறவர்களாக இருக்கும் போதுதான் பரலோக ராஜ்யத்தை அடைய முடியும். பாலிய இச்சைகளுக்கு விலகி ஓடுங்கள் என்று சொல்லுகிறார். அதாவது எப்பொழுதுமே ஒரு ஆணுக்கு ஒரு பெண் மீது ஈர்ப்பு வரும், பெண்ணுக்கு ஆண் மீது ஈர்ப்பு வரும். அது வந்து கடவுளாலே படைக்கப்பட்ட ஒரு படைப்பிலே அந்த ஈர்ப்பு உண்டு. ஆனா அப்படிப்பட்ட தவறான இச்சைகள் விலகி ஓட வேண்டும், விலகி ஓட வேண்டும். ஆரம்ப காலங்கள்ல பழகும் போதா இருக்கட்டும், மற்ற பக்கம் போகும்போது வரும்போது எதுவா இருந்தாலும் சரி, ஒருவேளை ஆணும் பெண்ணும் வேதத்தின்படியாய் நாம் பார்க்கும் பொழுது அந்த இச்சைகளுக்குள்ளாக சிக்கிக் கொள்ளாதபடிக்கு ஜாக்கிரதையா இருக்க வேண்டும். அது ஆண்டவர் சொல்றார், உன்னை நீ நேசிக்கிறது போல பிறனை நேசி. கடவுள் நமக்கு துணையாய் கொடுத்திருக்கிற மனைவியை தவிர மற்ற அத்தனை பெண்களையும் ஒரு சகோதரிகள் என்கிற ஒரு நோக்கத்தோடு கூட பார்க்கணும், ஒரு சகோதரன் என்கிற ஒரு நோக்கத்தோடு ஆண்களை பார்க்கணும். சிறு பிள்ளைகளை தன்னுடைய பிள்ளைகளை போல பார்க்க வேண்டும், வயதானவர்களை தன்னுடைய தகப்பனை போல தாயை போல பார்க்க வேண்டும் என்று சொல்லி வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு எண்ணங்கள் வரும் பொழுது அந்த பாலியத்துக்குரிய இச்சைகள் நம்முடைய இருதயத்துல வராது. இன்னைக்கு எத்தனை நியூஸ்ல நம்ம படிக்கிறோம், சிறு பிள்ளைங்க சீரழிக்கப்படுகிறாங்க, வாலிப பிள்ளைங்க சீரழிக்கப்படுகிறாங்க, வயதானவர்கள் சீரழிக்கப்படுகிறாங்க. காரணம் அந்த பாலிய இச்சைகள். இன்னைக்கு அதற்கு நாம் விலகி ஓட வேண்டும்.